வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூத்தி எண்பத்தி ரெண்டு. மாமல்லர் சொன்னோனே பரஞ்சோதி கண்ணிலிருந்து கண்ணீரா வருது. அப்போ கோபமும் ஆத்திரமும் நிறைந்த குரல்ல பல்லவேந்திரா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்ப மாமல்லர், சேனாதிபதி நிறுத்தும் பேச்சை அப்படின்னு சொன்னானே பரஞ்சோதி அமைதியாகிட்டார். திரும்பி மாமல்லர் சொல்றார், அந்த சிவகாமி என்ன நினைச்சிட்டு இருக்கா? அவளுக்காக தான் இந்த பல்லவ சைன்யமும் பல்லவ அரசனும் போருக்கு வரோம்னு நினைச்சிட்டு இருக்காளா? எப்படி எப்படி அந்த மூட பெண் முட்டாள்தனமா ஒரு சபதம் செய்வா, அதை நிறைவேற்ற பல்லவ நாடும் பல்லவ நாட்டு அரசனும் ரொம்ப கஷ்டப்பட்டு படையெல்லாம் திரட்டி வந்து நிறைவேற்ற கடைசி நேரத்துல போற நிப்பாட்டின்னு சொல்லுவா. நான் நிப்பாட்டுக்கணும் ஒரு நாளும் முடியாது. இந்த பல்லவ குலத்துக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம். நீங்க ரெண்டு பேரும் பல்லவ குலத்துக்கு அவமானப்படுத்தணும்னு எவ்வளவு நாளா சரி செஞ்சுட்டு இருக்கீங்க? அவ என்ன நினைச்சிட்டு இருக்கா? கேவலம் சிற்பியோட பொண்ணு சபதத்துக்காக நான் வாதாபி மேல போர் எடுத்தேன்னு நினைச்சிட்டு இருக்காளா? அது ஒரு நாளும் இல்ல. நான் படை திரட்டினது காரணம் பல்லவ சைன்யத்தோட மானத்தை காப்பாத்து. மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி சாகர நிலைமையில அவர் கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்த. பதினெட்டு வயசுல மல்லர்கள் எல்லாம் தோக்கடிச்சு மாமல்லன் பேர் வாங்கினேன். இந்த நரசிம்ம சக்கரவர்த்தி என் பேரை காப்பாத்ததான் போருக்கு வந்திருக்கேன். அதை விட்டு சிற்பியோட பொண்ணு பேச்சு கேட்டு போற நிப்பாட்டி சொர்க்கத்துக்கு போக வரல அப்படின்னு கோபமா பேசுறார். இந்த மாதிரி மாமல்லர் பரஞ்சோதிய பத்தி ஒரு நாளும் இந்த மாதிரி மறைய மரியாதை குறைவா அவமானமா பேசினதே இல்லை.
இப்படி பரஞ்சோதியை பத்தி பேசிட்டு மானவன்மனை பார்த்து, மானவன்மா, நம்ம பரஞ்சோதி நீ இந்த கடைசி நேரத்துல கைவிட்டுருவாருன்னு எனக்கு முதலே தெரியும், அதான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். இப்பே பழைய கரெக்ட், இன்னைக்கு நைட்டே இந்த வாதாபி கோட்டையை தாக்க ஆரம்பிப்போம், படை திரட்டு சரியா அப்படின்னு கேட்கிறார். இதை கேட்டோடனே எல்லாரும் ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் மாமல்லரும் பரஞ்சோதியும் ஃப்ரெண்ட்ஸ் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா மாமல்லர் நம்ம பரஞ்சோதி மேல தேவையில்லாத குற்றம்லாம் சாத்திட்டு இருக்காரு. அதனால எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகி போய் நிக்கிறாங்க. மாணவன் நினைக்கிறாரு, இப்ப மாமல்லர் சொல்றத கேட்டா பரஞ்சோதி நம்மள விரோதியா நினைப்பாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மாமல்லர் திரும்பியும், மாணவம்மா நீ திரும்பியும் நீனும் அந்த சிற்பியோட பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கே கோவத்தோட கேட்கிறார். இப்ப மானவன்மன் பரஞ்சோதி பாக்குறார். அப்ப பரஞ்சோதி, பிரபு, நான் பன்னெண்டு வருஷம் இந்த பல்லவ நாட்டுக்கு தொண்டு செஞ்சுட்டேன். இந்த பன் பன்னெண்டு வருஷம் செய்த தொண்டெல்லாம் நினைச்சு எனக்கு ஒரே ஒரு வரம் மட்டும் தரணும். அது என்னன்னா, ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே வாதாபிய ஒரு போர்டை நம்ம பார்த்தோம். அந்த போர்டுல பல்லவ நாட்டை பத்தி புலிகேசி அவமானம் எழுதியிருந்தான். அப்ப அங்க வச்சு நம்ம சபதம் செஞ்சோம். நம்ம படை திரட்டி வந்து புலிகேசியும் இந்த வாதாபி சைன்யத்தையும் அழிச்சு அந்த போர்டை உடைச்சு பல்லவ சைன்யத்தோட வெற்றி போர்டை நடணும்னு சபதம் செஞ்சோம். நான் ஒன்பது வருஷம் அதுக்காக நைட்டும் பகலும் முழிச்சிருந்து உழைச்சிருக்கேன். இப்ப சபதம் நிறைவேற நேரத்துக்கு வந்துட்டோம். அதனால சபதம் நிறைவேற வரைக்கும் என்ன பல்லவ சைன்யத்தோட சேனாதிபதியா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோடனே மாமல்லர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இததான் இததான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோடனே பரஞ்சோதி, ஆனா பிரபு, நம்ம கோட்டையை தாக்க ஆரம்பிச்சோம்னா ஒரு நாள், அதாவது ஒரு காலை ஒரு இரவுக்குள்ள ஃபுல்லா முடிச்சிடணும். ஆனா அதுக்கு நீங்க எனக்கு மூணு நாள் அவகாசம் தரணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே மாமல்லரும் சரி அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுல அவருக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லைதான், இருந்தாலும் சரி உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவ்வளவுதாங்க இன்னைக்கு. பாய், நன்றி, வணக்கம்.